ஈஸியாக எல்லா சாதத்துக்கு, ரசம் சாதம், சாம்பார் சாதம், பிரியாணி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த Egg Thokku ரொம்ப நல்லா இருக்குங்க. நான்வெஜ் எடுக்காத சமயத்தில் இந்த Egg Thokku நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம இந்த Egg Thokku செய்யலாம். எக்கில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது.
முட்டை தொக்கு செய்ய தேவையான பொருட்கள்: நான் ஆறு Egg வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம், ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி நல்லா பண்ணி மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன். மற்றதெல்லாம் நான் செய்யும்போது சொல்கிறேங்க எப்படி பண்ணலான்னு.
இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நான் வந்து ஜீரகத்தை சேர்த்துருக்கேன். ஜீரகம் நல்லா பொரியட்டும் பாருங்கள். இப்போது நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை இதில் சேர்த்துக்கிறேன். ஆனியனை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கணும். இந்த மாதிரி வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வதங்கி வரும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம இது கூடவே வதக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த ரெசிபியோட அரோமா நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நம்ம இப்போ எல்லா மசாலாக்களையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. நல்லா மசிய நம்ம வதக்கணும். நம்ம வதக்கிறத பொறுத்து தாங்க நமக்கு recipes டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போது நல்லா குழ குழன்னு வந்திருக்கு. இப்போது நம்ம வச்சுருக்கிற விழுதை போட்டுக்கலாம். தக்காளி விழுதை தக்காளி விழுதை போட்டுட்டு நல்லா இந்த மசாலா கூடவே நல்லா கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது நான் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லி பொடி, மஞ்சள் தூள், ஜீரகப்பொடி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம போட்ட மசாலாக்களுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க.
இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போ நம்ம தண்ணி வந்து ஒரு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதில் தான் கொதிச்சு வருங்க மசாலாக்கெல்லாம். ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், நமக்கு எண்ணெய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிரிஞ்சு வந்துடும். இந்த சமயத்தில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா இன்னும் ஒரு பெரட்டி விடுங்க. இப்போ நம்ம Egg ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எக்கை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்படி ஜென்டிலாக கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டா ரொம்ப டேஸ்ட்டாக அதில் இருக்கிற எல்லா மசாலாக்களும் அந்த எக்கில் இறங்கிக்கும். எக்கை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வச்சுருக்கலாங்க. இந்த மசாலாக்கெல்லாம் இறங்கிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே செய்யுங்க இதை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நாம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மாற்றிடலாம். அப்படி மேலே கொத்தமல்லியை தூவிடலாங்க. இப்போது சூடாக நம்ம சப்பாத்தி, தோசை, பிரியாணி எல்லாத்துக்கும் இது சைடிஷ்ஷாக நம்ம பயன்படுத்தலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேறு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.